Kallakurichi மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ரெட் ஸ்டார் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தாமோதரன் பேர் என் பெயர். திருக்கோவிலூர் வட்டம் மெய்யூர் கிராமத்திலிருந்து பணப்பாடி செல்லக்கூடிய பாதை வயல்வெளி சாலையில் ஒரு 85 மீட்டர் 2 மீட்டர் தான் அங்கே இருக்கிற ரோடு. அந்த 2 மீட்டர் சாலையும் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு 1000 ஏக்கருக்குள்ள நிலத்தினுடைய விளைபொருளும் அதற்கான இடுபொருளும் உள்ளே செல்வதற்கும் வெளியே செல்வதற்கான சாலை இல்லை அது. எனவே அந்த சாலையை ஆக்கிரமி அகற்றி சாலை விரிவுபடுத்தி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையின் அடிப்படையில் நாங்கள் இதுக்கு முன்னாலேயே மாவட்ட ஆட்சியரை அணுகி மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனு செய்திருக்கிறோம். அந்த மனு மீது விரைந்து நடவடிக்கை இல்லை. எனவே நேரடியாக இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கிராம மக்களோடு சந்தித்து எங்களோட கிட்டத்தட்ட 100-150 பேர் வந்திருக்கிறாங்க கிராம மக்கள். அந்த விவசாயிகளோடு சந்தித்து இந்த குறையை அவரோட சொல்ல வேண்டும் என்கிற நோக்கத்தினுடைய அடிப்படையில் இன்றைக்கி நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்றைக்கி வந்து மனு செய்ய வந்திருந்தோம். மாவட்ட ஆட்சியர் ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருப்பதால் மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் திருவாளர் தோழர் பேர் ஆரோக்கியசாமி நினைக்கிறேன், ஆரோக்கியசாமி அவர்கள் எங்களுடைய மனுவை பெற்றுக்கொண்டு எங்கள் இந்த மனுவை நாங்கள் கலெக்டர்கிட்ட சப்மிட் பண்ணிடுறோம், கொடுத்துட்றோம், இதன் மீது நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற பிடிஓட்டையும் எங்கள் முன்னாலேயே நேரடியாக பேசியிருக்கிறாரு. எனவே எங்களுடைய கோரிக்கை என்ன என்றால், அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி 6 மீட்டர், அதாவது 20 அடி சாலை அமைத்தால் அந்த கம்பு, கேழ்வரகு, நெல், கரும்பு போன்ற பணப்பயிரும் தானிய பயிரும் பருப்பு வகையான பயிர்களும் வெளியே வருவதற்கான மிக ஏதுவாக இருக்கும். அதனால் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நன்மையை வழங்கும். இது இல்லாததால் விவசாயிகளுக்கு பெரிய பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது. சுற்றி எடுத்து வருது, தலையில் தூக்க வேண்டியதாக இருக்குது. பல இன்னல்களில் விவசாயிகள் விவசாயம் செய்யக்கூடிய அவல நிலை இருக்கிறது. எனவே இதை போர்க்கால அடிப்படையில் நீக்கி சாலை அமைத்து கொடுக்க வேண்டும். இல்லையேல் இந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் ரெட் ஸ்டார் கட்சி ஓயாது, மக்களை திரட்டி தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.